Saravanan sir Ranipet low budget service பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க சார். இந்த உலகத்திலே சொல்றேன் சார், இந்தியா உலகத்துல யாருமே தர முடியாத ரேட்டுக்கு ரெண்டு வண்டி நான் தர போறேன் பாருங்க. சரியான வண்டி, தரமான வண்டி சார். இதை சொல்றதோட ஒரு முக்கியமான விஷயம் பாரு, நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட கா உன் வீடியோ தான் பார்க்க முடியுது, வீடியோ தான் பார்க்க முடியுது, காரே வாங்க முடியல, பணமோ சேர்க்க முடியல. அந்த வார்த்தையே வேணாம் சார். ஒரு அண்ணன் பாருங்க, இந்த வீடியோ பற்றி சொல்கிறேன், முதல்ல அண்ணனை பற்றி பேசிடலாம். அண்ணன் பார்த்தினாக்கா நம்ம கடலூர் மாவட்டம் காத்தவராயன்னு சொல்லிட்டு பேர். அவர் என்ன வியாபாரம் பண்ணுறதுனாக்கா முந்திரி வியாபாரம் பண்ணுறாரு அண்ணன். அவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன் வீடியோ ரெகுலராக மூணு வருஷம் பார்த்துக்கிறேன், எட்டாத பழத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு அவர் வார்த்தை. அதுக்கு என்னடா அர்த்தம் நான் கேட்டேன், அவரே சொல்லிட்டாரு. என்னென்ன அர்த்தம் எனக்கு புரியலனாக்கா, வயசான காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா வந்து பேரனை தூக்கி தோல் மேலே வச்சுக்கின்னு அப்படியே நடந்து போக சொல்ல பார்த்தீங்கன்னா பேரன் வந்து அப்பா மரத்தில் அந்த பழம் தொங்குது தாத்தா, இதுங்க பறிச்சு கொடுத்தாதுனாக்கா டேய் முடியாதான்னாக்கா திரும்பி நடந்து போக சொல்ல திரும்பி அடம் பிடிப்பான் அந்த குழந்தை. அடம் முடியும் போது அந்த குழந்தைக்கு இறக்கி விட்டு எட்டி பார்ப்பாராம். அதெல்லாம் முடியாதா, டேய் நைனா வாடா, அது கசப்பாக இருக்கும் வாடா சொல்லிட்டு இட்டு போயிட்டு வரான். அந்த மாரி என் வீடியோ மட்டும் பார்க்குறேன், என்னால் காரே வாங்க முடியல. இவர் சொல்கிறாரு, நானான்றா உனக்கு எட்டலையா, ரெண்டு ஸ்டூலு போடு, காலை வச்சு ஏறு, உன்னால முடியலையா ஏணி போட்டா அது ஏற்றி காரு வாங்கி வைக்கிறேன் சார் நான், என்னால் முடியும். இதே வந்து அண்ணங்கிட்ட ஒரு பாராட்டம்னு ஒரு விஷயம்னாக்கா எங்கேயும் நான் கடனை வாங்கக்கூடாது, நான் உழைச்சி சம்பாதிச்சு அந்த காரை வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. உண்மையாக சொல்கிற மாதிரி இருக்க, இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரத்தி முந்நூறுரூவா போகுது முந்திரி. வெறும் எட்டுத்தம்பது ரூபாய் தர ஒரு கிலோ முந்திரியை. வேணுன்றவங்க வந்து நாலு கோடி ஜனங்க என் வீடியோ பார்க்குறீங்க. ஒரு வீட்டுக்கு நூறு கிராம் ஆனால் கூட நிறைய முந்திரி வந்து சேரும். வேணும்னு நான் கனெக்ட் பண்ணுறேன். அவரை கஷ்டப்பட்டு முந்திரி எல்லாம் வாங்கலாம் வீட்டுக்கு. முந்திரி வாங்கினா உடம்பு ஹெல்த்து நல்லா பாடியில் ஹெல்த்து வரும். வாங்குங்க. கஷ்டப்பட்டு ஒரு மாதத்துல கார் வாங்கி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நம்பர் போடுறேன். வீட்டுக்கு எல்லாம் ஒரு ஒரு கிலோ முந்திரி அரை கிலோ முந்திரி வாங்குறீங்க. அவரை காரை வாங்க வைக்கிறோம், நம்ம கலகிறோம். விடாதீங்க, அவர் ஆசையை நிறைவேற்றணும். நம்ம என் ஆசையாக தான் தான். அண்ணன் பேர் காத்தராய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடலூர் மாவட்டம். விட்டுறாதீங்க. ஃபோன் நம்பரை போடுறேன். வெறித்தனமாக வாழ கத்துனாய். அவருக்கு என்ன தெரியுமா, சம்பாரிச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணெய் வச்சு பாரு, அதில் அவர் வாழ்ந்துட்டாரு. எட்டாத பழத்துக்கு ஆசைப்படாத சொன்ன வார்த்தை ஏணி போட்டாது எட்டை வச்சு அந்த பழத்தை பறிச்சு காட்டணும் சார் நம்ம. அதுதான் சார் சரவணன். விட்டுறாதீங்க. அருமையான வண்டி சொல்கிறேன் பாருங்க, கேட்டுங்க. இதே மாதிரி வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம் நம்ம. என்னைக்கு மட்டும் சொல்ல பாரு, கஷ்டப்பட்டு உழைச்சாவே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் சார். நான் உளுந்தூர் திருச்செந்தூர்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி தாண்டி வந்து பெரம்பலூர் பெரம்பலூர் உளுந்தூர்பேட்டைக்கு வந்தேன்னு வச்சுங்க, ஒரு அம்மா அந்த அந்த முந்திரி பருப்புல விற்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏழு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க.
ஆ நாலு பாக்கெட் ஐநூறு கொடுத்தாங்க, அப்புறம் ஆறு பாக்கெட் ஆன ஏழு பாக்கெட் ஐநூறு கொடுப்பாங்க. நான் வாங்கிட்டு வரேன் முந்திரி பார்த்துருவேன், நல்லாயிருக்கும். இவரு கொடுத்து முந்திரி பருப்பு நல்லா ஒரிஜினல் முந்திரி பருப்பான். இன்னைக்கு எட்டிங்க டாப்பிங்க முந்திரி தான். அதெல்லாம் பாருங்கள், வேணுன்ற அந்த வேணு பாருங்கள். கஷ்டப்பட்டு எல்லா பணத்தையும் சேர்த்து வச்சு எல்லாரும் முந்திரி வாங்குகிறோம், அந்த அண்ணன்கிட்ட துட்டு சேர்க்குறோம், காரை வாங்கி விற்கிறோம், வீடியோ போட்டு காட்டுறோம். இதை நம்ம கூட எவ்வளோ பண்ணிட்டேன் சார், எனக்கோசம் இது செய்து பாருங்க சார். கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தூக்கிடலாம் சார். அவர் வயசு சம்பாதின்னு ஆசைப்படுற விட்டுறாதீங்க. பாருங்க, அருமையான ஸ்கார்பியோ, செம்மையான வண்டி சார், தரமான வண்டி சார். உண்மையாக சொல்கிற மாதிரி இன்றைக்கி வண்டி வந்து பார்த்தா ஆறு லட்சத்துக்கு வண்டி வாங்கிருக்கிறாரு. இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே பார்த்து முடியாது. A C, power steering, power window, central lock, back wiper, voice மெல்லோட இருக்குது வண்டி. தரமான வண்டி சார். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை, நம்ம திருவண்ணாமலை திருவண்ண செம்மையான வண்டி. இன்றைக்கி வந்து பார்த்தா நாலாயிரம் ரூபாய் கஸ்டமர் சொன்னார் சார், அவ்வளோ போவா சார். எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு பேப்பர் எல்லாம் கரண்ட் இருக்குது வண்டி. அப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோலாம் போகாது. நான் நாலு ரூபாய் கிடையாது, நாலாயிரம் ரூபாய் கிடையாது, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடையாது, மூணே காலம் கிடையாது, மூணு ரூபாயும் கிடையாது. மூணை உடச்சி காட்டுறேன் சார். முந்திரி பருப்பு ரெண்டா உடைக்கிற மாதிரி மூணை உடச்சி காட்டுறேன் சார். அருமையான வண்டியை மூணை உடச்சி தர பணத்தை கண்ணில் காட்டுங்க. அருமையான ஸ்கார்பியோ விட்டுறாதீங்க, தரமான வண்டி, வெறித்தனமான வண்டி சார். அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. நாலு டயரு நச்சுன்னு இருக்கும், எந்த ஒரு குவாலிட்டியும் சொல்ல தரமாக இருக்கும் சார் வண்டி. பாருங்க, அடுத்த ஒரு வண்டி சொல்கிறேன் பாருங்க. அடா அடா அடா, எர்த்திகாவா இது வெள்ளப்புறா. உண்மையிலே வெள்ளப்புறா மாரி நச்சு பாருங்க சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஸ்ட்டு. இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் சார். இன்னைக்கு டீசல் ஹைப்ரிட்டு பதினாலு லட்சம் பதிமூணு லட்சம். என்ன ஒரு பன்னெண்டு லட்சம் சார், பன்னெண்டு லட்சம் போதும். பன்னெண்டு கிடையாது, பத்து கிடையாது, ஒன்பது முக்கா கிடையாது, ஒன்பது கிடையாது, ஒன்பது கிடையாது, எட்டு முக்கா கிடையாது. வெறும் எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்ற. கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு, எட்டு ஐம்பது உடச்சு காட்டுறேன் சார். முந்திரி பருப்பு பேர் உடச்சு காட்டுறேன் சார். அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஸ்ட்டு வண்டின்னா வண்டி நூற்றுக்கு நூறு சார் வண்டி. ஹைப்ரிட் மாட்டை உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க. யாருன்னா குத்துட்டும் பாருங்களா. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். பாருங்க சார், அருமையாக வண்டி பாருங்க, சூப்பராக வண்டி, தெளிவான பாடி. T N seventy number, Attur, Attur வண்டி இது. கவுல் பேனலில் உள்ள சீட்டு கவரு, இன்டீரியர் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். சார் ஸ்பெஷல் எடிஷு சூப்பராக இருக்கும் வண்டி. ஹைப்ரிட்டு ஸ்மார்ட் மாடல் சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. உள்ள பாரு டிக்கி, எர்டிகா விடிஐ.
அடுத்து ஒரு ரெண்டு பேர் ஸ்கார்பியோ பாருங்கள், சூப்பராக பாருங்கள். டீசல் வண்டி தான், பெட்ரோல் வண்டி இல்லை, டீசல் வண்டி தான். ஆன்வெல்ஸ் எடிஷன்ஸ். இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், சரியான வண்டி, நச்சுன்ற வண்டி, தரமான வண்டி sir. Touch set, reverse camera, கண்ணா முன்னாடி சார் வண்டியில். ஆறு லட்சம் கொடுத்து எடுத்து ஏதோ ஒரு சந்தர்ப்பம் வீடு ஒன்று வாங்குறாராம், அதனால் கொடுக்குறான்னு. S L X A C power steering full full option வண்டி சார் வண்டி.
பத்து பேர் மாதிரி போட்டுணும்.
பத்து பேர் வாரி போட்டு போகலாம் சார். சூப்பராக சார் வண்டி. டயர் தான் சார் கம்மி தான் சிக்குது. நீங்கள் வாங்க, நான் வேறு டயர் நான் பார்த்து நல்லா புது டயர் நான் மாட்டி தரேன். உண்மையாக சொல்ல டயர் ஒன்று இருக்குது, அண்ணனுக்கோசம் நான் தரேன். சரியான வண்டி சார், நரமான வண்டி, விட்றாதீங்க. உண்மையாக நாலு டயரு நச்சுன்னு இருக்கும். வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்து குத்துறேன். வாழ்க்கையில் வந்து எங்கள் ஆள் சொல்கிறாரு, நான் நாலு டயர் புது டயர் தானே ஏன்னா உங்களுக்கு சொல்கிறேன்னாரு. நல்ல டயரை நான் தரேன் உங்களுக்கு. அருமையான வண்டி, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இது இடம்பட்ட வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார். இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், இது கேட்டுங்க. வாழ்க்கையில் நம்ம சந்தோஷம் வாழணுன்னாக்கா யாரையும் கேட்க வேண்டியது, எனக்கு பணம் கொடு, நான் சந்தோஷமாகணும், நான் இடத்த வாங்கணும், சொத்து வாங்கணும்னு. இந்த பாருங்க, நேராக வீட்டுக்கு போங்க. வீட்டு உள்ளே போனால் எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி எப்படி வாழணும்னா அந்த அடிப்படையும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது.
லோன் ஆப்ஷன் கிடையாது. லோன் லோன் கிடையாது.
ஏன்னா வீட்டு உள்ளே போங்க, அதுக்கு என்னன்னு நான் சொல்லிடுறேன் கேட்டுங்க. இப்போ நான் போகிறோம், கட்டில் மேலே படுக்கும்போது பார்த்தீங்கன்னா கட்டில் மேலே மேலே நிமிந்து பார்த்தாக்கா அந்த உயர்வாக தெரியும், ஹைட்டு. அதனால் நம்ம உயர்வாக வாழணும்னு ஆசைப்படுறோம். அப்புறம் பார்த்தா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடிகாரத்தை பாருங்கள். அந்த நேரத்தை வந்து தள்ளி போகாமல் நேரத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக போங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், கண்ணாடி போங்க. மற்றவங்க மாரி வாழாத மாதிரி நம்மள மாரி வாழ கற்றுக்கணும்னா கண்ணாடி முகத்தை பார்த்து இருங்க. நாலாவதாக பாருங்கள், எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது செருப்பு பாருங்கள். அந்த செருப்பு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற வேணால் சொல்லுவானான்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சு வாரான்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். அதுமாரி வாழ கற்றுக்காதீங்க. நம்ம செருப்பு போக சொல்ல நம்ம பாதம் கை கால் அழுக்குப்படாமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க அந்த செருப்பு, அந்த செருப்பு மாரி வாழ கற்றுங்க பாதுகாப்பாக.
எல்லாமே சொல்ல நம்ம எல்லாமே இருக்கிற அடிப்படை தான். அடிப்படையாக இருந்து வாழ கற்றுங்க, நல்லா இருப்போங்க. நம்ம வீட்டை வந்து பார்த்தாவே சுத்த பத்தமாக இருந்துச்சுனாவே நம்ம வாழ் வாழ்க்கை உயர்வாக இருக்குங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். லோன் ஆப்ஷன் கிடையாது எங்கிட்ட, ஜிபேவும் கிடையாது, ஃபோன்பேலும் கிடையாது. வாங்க நேரடியாக வாங்க, எடுத்தாரேன். நாளைக்கு அப்படியே கடை உண்டு. கூடிய சீக்கிரத்தில் அடுத்த வாரத்தில் மணி மணி நான் மூணு மணிக்கு வந்துடுவோம். மூணுலேருந்து நாலு மணிக்கெலாம் வருவோம். பன்னெண்டு மணிக்குள்ளே போயிடுவோம். அதுக்கு மேலே இருக்க மாட்டோம். வந்து வேஸ்ட்டாக திரும்பி போயிடாதீங்க. ரெண்டாவது ஒன்று சொல்கிறது நல்லா கேட்டு சார், பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்க எல்லாம் நம்ம இல்லை, அம்மா அப்பாவை கண்ணியமாக பார்த்துங்க, நல்லா இருப்போங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, லாஸ்ட்டாக சொன்னேன், கடலூர் மாவட்டம் காத்தவராயன் அண்ணன் முந்திரி பருப்பு வாங்குங்க, நல்லது உடம்புக்கு. பேர் சொல்ல வாங்கி தான் பாருங்கள். நாலு கோடி ஜனங்கள் இருக்குது, என்ன பண்ண பார்வையாளர் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் நூறுரூவா வாங்கின கூட அவங்க கார் வாங்கிடலாம். நம்மனா ரெண்டு லட்சம் கொடுத்தோம், அவருனா ஒரு ஒரு ரூபா ஒன்றே கால் லட்சம் வாங்க போகிறாரு. வாங்கி சம்பாதிச்சு எனக்கு விற்றா போதும், ஒரு ஒரு பேக்கெட்டில் ஒரு இருபது ரூபா லாபம் வச்சா போதும், பத்து ரூபா லாபம் வச்சா போதுன்றாரு. பண்ணி பார்ப்போமே, அவரு தான் ஒரு கார் வாங்கி கொடுக்கலாமே, எல்லாம் சேர்ந்து பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நிச்சயமா சாத்தியமா? சரவண சவால் விட்டேன் சார் நான். அடுத்த வாரத்தில் அவர் காரு வாங்கி அவருக்கே நம்பருக்கு போடுறேன், வேணுன்ற கேளுங்க. கேட்டுட்டு ஜிபேலேயே அனுப்பிச்சிட்டு கொரியர் போட்டு அட்ரஸ் போடுங்க, அவரே உனக்கு அனுப்பிச்சிடுவார் எல்லாத்தையுமே. எனக்கு வந்து இது ஒரு கிலோ முந்திரி வரப்போகுது சொன்னார் காலைல. காலைல முதல் ஃபோனே அவர் தான். ஆனால் நான் கார்லாம் வாங்க முடியுமாண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணா. நான் ஆனால் அவர் பச்சை நான் அவர் அனுப்பிச்சதுக்கு இது பண்ணிட்டு கூகுள் பேல நான் அனுப்பிச்சிட்டேன். முதல்ல நான் தான் துவக்கம், எட்டுத்தம்பது ரூபா நான் தான் அவருக்கு அனுப்பிச்சது. அடுத்து யார் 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 அனுப்புவீங்களோ அனுப்புங்க. கால் கிலோ அரை கிலோ ஒரு கிலோ எவ்வளோ இருக்குதோ ஒரிஜினல் பருப்பு முந்திரி பருப்பு நல்லா இருக்குமா, வாங்கி சாப்பிடுங்க, ஹெல்த்தாக இருக்கும் உடம்பு, நல்லா இருப்போம். எப்போ சொல்கிறேன் பாரு சார், எண்ணம் போல் வாழ்க்கை. யார் ஒருத்தர் உழைச்சி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரேன்னு ஆசைப்படுறாங்களோ அவன் டாப்பில் அடுத்து ஸ்டாப்பில் அவன் தான் சார். நல்லா இருப்பான் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார். சார் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கிலோமீட்டர் பார்த்து வெறும் தொண்ணூற்றி நாலாயிரம் தான் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி. இந்த பாருங்க, இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, ஏபிஎஸ். இந்த பாருங்க, காட்டுப்பா, சூப்பராக சார் வண்டி நச்சுன்னு. இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும். சிஆர்டி இன்ஜின் இது. இது ப்ளஸ் இன்ஜின் கிடையாது, சிஆர்டி இன்ஜின். நல்லாயிருக்கும் வண்டி, மைலேஜ் நல்லாயிருக்கும் வண்டி, எடுக்கலாம், தப்பு கிடையாது. வா, சேஸ் நம்பர்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி சூப்பராக இருக்கும். இப்போ வண்டியை ஓட்டி காட்ட போகிறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும் வண்டியை. எல்லாத்தையும் தரமாக காட்ட போகிறோம் பாருங்க. நீங்களே அசத்து போடுவீங்க. நாளைக்கு ஓனர் வந்து எடுத்து போயிட்டு வந்து பாருங்க. ஸ்கார்பியோ பாருங்க, சும்மா குதிரை குதிரை மாதிரி சார், அப்படியே வரி குதிரை மாதிரி போகுது வண்டி.
சூப்பராக சார் வண்டி. ஆ, எர்டிகா சூப்பராக இருக்கு வண்டி. இது பானங்க அளவுக்கு வண்டி, கத்தி மாதிரி வந்து பாரு வண்டி. பாரு சார், பார்க்க சொல்ல அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. பா, எர்டிகா தான் சார் என்றைக்குமே நம்பர் ஒன் சார் வண்டி அது உண்மையிலே.